பட்டத்து யானை அப்படிங்கிற ஒரு நாவல் டிஸ்கவரி புக் பேலஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நாவலை தழுவி தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது captain miller அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அந்த நாவலை படித்த வாசகர்கள் சமூக வலைத்தளங்களில் இந்த அந்தந்த நாவலில் வரக்கூடிய காட்சிகள்லாம் அப்படி இருக்குன்ற மாதிரி போட ஆரம்பித்தாங்க.
Explorer Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு நேர்காணல் நம்மளோட சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் சுபேர். வணக்கம் சார்.
வணக்கம் மகாராஜன்.
தமிழ் சினிமாவில் ரொம்ப காலமாகவே இந்த கதை திருட்டுன்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்துச்சு. எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் கூட சொல்லலாம். பட் இப்போ அந்த கதை திருட்டுன்ற ஒரு விஷயம் மறுபடியும் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன captain miller திரைப்படத்தோட கதை என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டரான vela ramammurthy அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அது உண்மைதானா அந்த ஒரு விஷயம்?
இல்லை, கதை திருட்டு தமிழ் சினிமாவில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சமீபகாலமாக வந்துன்னா தமிழில் வந்த படங்களையோ தமிழில் வந்த நாவல்களையோ தழுவி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்ததில்லை.
இல்லை, இப்போ சமீப காலமாக இல்லைன்னு சொல்கிறேன்.
ஹாலிவுட் படங்களை தொடர்ந்து தான் சமீபத்தில் அடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் பெரிய உச்ச நட்சத்திரம் நடித்த படமாக இருந்தாலும் சரி, பெரிய உச்ச நட்சத்திரங்கள் நடித்து கொண்டிருக்கக்கூடிய படமாக இருந்தாலும் என்னென்ன படத்தை வந்து எடுக்கிறாங்கன்னு இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் தொடர்ந்து இந்த மாதிரியான சர்ச்சைகள் இருந்திருக்கு. இப்போ தமிழில் வந்த ஒரு புத்தகத்தையே அப்படியே தழுவி எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. எழுத்தாளர் velaramamurthy, எழுத்தாளர் ப்ளஸ் நடிகர், இப்போ சமீப காலமாக எல்லாருக்கும் தெரியும், நிறையா படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எதிர்நீச்சல்ல குணசேகரன் கேரக்டரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணவர்.
கேரக்டர் ரீப்ளேஸ் பண்ணவர் அப்படின்னா தான் 2K கிட்ஸ்க்கு பளிச்சுன்னு தெரியும்.
ஆமாம்,
அப்படிப்பட்ட velaramamurthy எழுதிய பட்டத்து யானை அப்படிங்கிற ஒரு நாவல் டிஸ்கவரி புக் பேலஸில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க சில ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த நாவலை தழுவி தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது captain miller அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அந்த நாவலை படித்த வாசகர்கள் சமூக வலைத்தளங்களில் இந்த அந்தந்த நாவலில் வரக்கூடிய காட்சிகள்லாம் அப்படி இருக்குன்ற மாதிரி போட ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு தான் அந்த பப்ளிஷரும் அந்த எழுத்தாளரும் இது சம்மந்தமாக தேடி பார்க்குறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, நம்ம வந்து இதை பற்றி நம்ம லீகலாக வந்து ஒரு வழக்கு போடலாம் அப்படின்னு வழக்கு போடுறதுக்கு உண்டான முயற்சிகளில் இருக்கிறாங்க. இப்போ அந்த கம்பெனியும் அந்த வேலாரமூர்த்தியும் இதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனத்திலும் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் ஒன்றும் நடக்கலை. ஆனால் இவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த படத்தினுடைய நடந்த பிரச்சனை. இந்த கதை திருட்டு அப்படிங்கிறது ஹாலிவுட் படங்கள்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய உச்ச நட்சத்திர இயக்குனர், அவரை பார்த்தா நிறைய பேர் சினிமாவுக்கு வந்தேன்னு சொல்லக்கூடிய நடிகை டேரக்டருடைய படங்கள்லாம் பல படங்கள்லேருந்து எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இப்போ நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் என்னென்ன படத்துலேருந்து அந்த காட்சிகள்லாம் எடுத்து போட்டிருக்கிறாரு, எந்தெந்த படங்கள்லேருந்து கதையவே எடுத்து போட்டிருக்கிறாருங்கிற இதெல்லாம் நம்ம சமீப போட்டுட்ருக்காங்க. இப்போ சமீபத்தில் அண்டர் ப்ரொடக்ஷனில் போயிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய ப்ராஜெக்ட் படமே வந்து ரெண்டு இங்கிலீஷ் படங்களுடைய தழுவல் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அப்போ இவர்களுக்கு ஏன் கதையை இவர்கள் வந்து கதை நல்ல ஒரு கதை வச்சிருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கதை வாங்குறதுக்கு இவங்க ஏன் தயங்குறாங்க?
அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ முந்தியெல்லாம் எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டங்களில் அந்த பட தயாரிப்பு நிறுவனமே ஒரு கதை இலாக்கா வச்சுருப்பாங்க.
ஒரு கதை ஆசிரியர் கூட வச்சிருப்பாங்க.
ஒருத்தர் இல்லை, ஒரு டீமே இருக்கும். இப்போ தேவர் ஃபிலிம்ஸ்னால் ஒரு படம், தேவர் ஃபிலிம்ஸ் வழங்கும் எம்ஜிஆரின் ஒரு படம், சோன் சோன் படம். அந்த படத்தில் டைட்டில் கார்டு என்ன வரும்னா கதை அப்படின்னு தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்கா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த கதை இலாக்கா அப்படின்னா அந்த கதை இலாக்காவில் தூயவன் போன்றவர்கள், கலைஞானம் போன்றவர்கள், முக்கியமான பெரிய ஆளுமைகள் உள்ள கதை ஆசிரியர்கள் திரைப்பட நிறுவனத்தில் மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்தாங்க. அவங்க தான் கதையை ரெடி பண்ணுவாங்க. எம்ஜிஆர் படம்னா எம்ஜிஆர் படத்துக்கு அவங்க தான் கதையை ரெடி பண்ணுவாங்க. ஒரு 4 ரைட்டர்ஸ் உட்காந்து ஒரு கதையை ரெடி பண்ணி அதை தயாரிப்பாளரை கொண்டு போய் கொடுத்து, தயாரிப்பாளர் அந்த கதையை ஓகே பண்ணி, அதற்கு பிறகு அந்த கதையை கொண்டு போய் ஹீரோட்ட கொடுத்து ஹீரோ ஓகே பண்ணி, அதற்கு பிறகு தான் டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி உள்ள நிலை என்னென்ன நடக்குது அப்படின்னா, வரும்போதே கதையோட தான் ஒரு டேரக்டர் வர்றாரு. எங்கே ஏதாவது ஒரு படத்துலேருந்து கதையை எடுத்துட்டு வர்றாரு. சிலர் உண்மையிலேயே யோசிச்சு கூட கொண்டு வர்றாங்க.
இதோட கொடுமை என்னன்னா, நிறைய ஹீரோக்களே ஒன்லைன் ஸ்டோரி கூட சொல்றாங்க, இந்த ஒன்லைன் வச்சுட்டு நீங்க ஒன் மேக் பண்ணி எடுத்துருவாங்க அப்படின்ட்டு.
ஒன்லைன் ஸ்டோரி இல்லை, எனக்கு ஓப்பனிங் ஒரு சாங் வேணும், இன்டர்மீடியட்டில் ஒரு ஃபைட்டு வேணும், கிளைமேக்ஸில் சென்டிமெண்ட் வேணும், இதுதான் கதை, இதுக்கு நீ கதை பண்ணுங்கன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ண ஹீரோலாம் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஹீரோவுடைய படம் சமீபத்தில் வந்து ஒரு 5 படத்தை எடுத்துங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஹீரோ, நீங்கள் வாங்கக்கூடிய அரசியல் வரப்போன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஹீரோ சமீபத்தில் அவர் வந்து ஒரு 5 படத்துடைய படத்தையும் ஓப்பனிங் சாங் எடுத்துட்டு மியூட் பண்ணிட்டு பார்த்தா 5 படத்தினுடைய டைட்டில் சாங்கும் அந்த ஓப்பனிங் சாங் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ அவரே அவர் டிசைட் பண்ணிக்கிறாரு. ஆனால் அவருடைய ஃபார்முலா என்ன, பெரிய எம்ஜிஆரே அவர் ஒரு ஸ்டைல் வச்சிருந்தார்லே, அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த கதை விஷயங்களில் வந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் இப்போ வெற்றிமாறன் மட்டும் தான் தெளிவான ஒரு முடிவு பண்ணுறார். அதாவது ஒரு நாவல் எடுக்கிறாருன்னா அந்த நாவலில் வந்து பக்காவாக பெர்மிஷன் வாங்கி அந்த நாவலில் இருக்கக்கூடிய அந்த கருவை மட்டும் எடுத்துக்கிறாங்க. எப்பயுமே அந்த புத்தகத்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, நடை, எழுத்து நடை. அதவே நம்ம ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணுறப்ப அதுக்கு வேற ஒரு மொழி இருக்குது. புத்தகத்துக்கு ஒரு மொழி, திரைக்கு ஒரு மொழி இருக்குது. அப்போ அந்த புத்தகத்தின் உள்ள மொழியில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ், அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கிறாரு வெற்றிமாறன். எடுத்துக்கிட்டு திரைமொழிக்கு அந்த கதையை டெவலப் பண்ணுறாரு. அப்புறம் அந்த திரையில் அதை ப்ரெசென்ட் பண்ணுறப்ப தான் அது மிகப்பெரிய வெற்றி படமாகுது. உதாரணத்துக்கு அசுரன் பூமணிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதின கதையில் ஒரு பகுதியை அப்படியே முழுசாக எடுத்து அதை திரைக்கதையாக மாற்றுறார். திரைப்படத்துக்கு தேவையான திரைக்கதையாக மாற்றி அதை ஸ்க்ரீனில் படமாக ப்ரெசென்ட் பண்ணுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசப்படக்கூடிய படமாக இருக்குது. அதே மாதிரி தங்கர் பச்சான் நிறைய கதையாசிரியர்களிருந்து கதையை வாங்கி அந்த கதையை அவங்களோட பேரை போட்டு டெவலப் பண்ணி பண்ணுவார். நிறைய அழகிய இலாம் கூட ஒரு கதை தழுவல் படம் தான், தென்றல் கூட ஒரு எழுத்தாளருடைய கதை தான். அந்த மாதிரி கதைகள் வாங்கி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ உள்ள புதுமுக இயக்குநர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட கேட்குறதும் கிடையாது, இல்லை அதை எடுத்து நீங்கள் நல்லா பண்ணீங்களான்னு பரவாயில்ல, அதுவும் பண்ணுறது கிடையாது. ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்திருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய கதைகளை, தமிழ்லேயே முன்னாடி வந்த படத்தினுடைய கதைகளை, இல்லை ஹாலிவுட் மூவிஸு, இல்லாட்டி ஃப்ரெஞ்ச் மூவி, கொரியன் மூவி, அந்த மாதிரி படங்களை எடுத்துட்டு அதுக்கு எல்லாம் காரணம் அப்படின்னா வாசிக்கும் பழக்கம் தமிழ் சினிமாவில் இப்போ இல்லை இயக்குநர்கள் மத்தியில் ரொம்ப குறைவாக இருக்குது. அவர்களுக்கு என்னென்னா ஷார்ட் டைமில் டேரக்டர் ஆயிடணும், எதையுமே தெரிஞ்சுக்கிறக்கூடாது. ஒருத்தவங்க வரானா 2 வருஷத்துக்குள்ள டேரக்டர் ஆயிடணும். அதாவது பல விஷயங்கள் படிக்கணும், வந்து ஒரு நாலேஜ் எப்படி நம்ம கேதர் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அதிகமாக பயணம் பண்ணிருக்கணும், இல்லை அதிகமாக படிச்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து ஒரு கிரியேட்டரை உருவாக்கும். நீங்கள் ஒரு கிரியேட்டர் ஆகணும் அப்படின்னா முதலில் வந்து நமக்கு பார்க்கக்கூடிய விஷயத்தை அப்சர்வ் பண்ணணும். ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் பார்க்குறதுக்கும் ஒரு விஷயத்தை, சம்பவத்தை ஒரு கிரியேட்டர் ஒரு சம்பவத்தை பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு சாதாரண மனிதன் ரோட்டில் ஒரு வயதான ஒரு மூதாட்டி ஒரு யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சாதாரண மனிதனா காசை போட்டு போயிடுவான். ஆனால் ஒரு கிரியேட்டராக இருந்தான்னா அங்கே நின்று அதை பார்ப்பான். ஏன் இந்த மாதிரி ஆச்சு, இந்த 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 வயதானவங்க இவங்களுக்கு பேக்ரவுண்ட் என்ன, உங்க குழந்தை இருக்கா, ஃபேமிலி இருக்கா, வீடு இருக்கிறா, இந்த காசை வாங்கி எங்கே சாப்பிட்றாங்க, எங்கே தங்குறாங்க, அந்த ஒரு தேடல் இருக்கணும். இருந்தால் தான் நல்ல கிரியேட்டர். இன்றைக்கி அது எதையுமே பார்க்குறதில்ல. ஒன்று தேடல் இருக்கணும், படிக்கணும், இல்லை படங்கள், பழைய படங்கள் நிறைய படங்கள் பார்க்கணும். வேர்ல்டு மூவி எதுவுமே இன்றைக்கி இல்லை. ஷார்ட் டைமில் வந்து அந்த அந்த படங்கள் எடுக்கக்கூடிய அந்த அடிப்படை கிராஃப்ட், ஒரு ஷார்ட் நம்ம எப்படி கம்போஸ் பண்ணால் போதும், 4 கட் எடுத்தால் போதும், 2 க்ளோஸ்அப் எடுத்தால் போதும், ஒரு வெயிட் வச்சா போதும், அந்த அடிப்படை மெத்தட் தெரிஞ்சால் போதும், நம்ம டேரக்டர் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான கதை திருட்டு சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வருது தமிழ் சினிமாவில்.
அதே மாதிரி captain miller இயக்குனர் அருண் அவரை பற்றி சொல்லி ஆகணும்னா 2 படம் தான் பண்ணியிருக்காரு. 2 படமே ஒரு நல்ல திரைப்படங்களாக கூட ரிவ்யூவர்ஸ் மத்தியில் இருந்துச்சு கூட சொல்லலாம். ஒரு படம் வந்து ராக்கி, இன்னொரு படம் வந்து சாணி காயிதம். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு படமே மிகப்பெரிய பிரம்மாண்ட திரைப்படம் captain miller. அந்த 2 படத்துக்கும் captain miller அளவுக்கு பெரிய ப்ரொமோஷன்ஸ் வர்றதுனாலே நிறைய பேருக்கு அந்த ஒரு டேரக்டர் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய லெவல் இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியல. பட் ஆனால் தொடர்ச்சியாக மூவிகள் பார்க்குற மக்கள் மத்தியில் அவர் நல்லாவே தெரியும். பட் மூணாவது படமே இந்த மாதிரி வரும்போது ஒரு கதை திருட்டுக்குள்ளே வரும்போது அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஒரு கிரியேட்டருக்கு வந்து தன்னுடைய படைப்பின் மேல் ஒரு சந்தேகம் ஒரு வர்றப்ப, ஒரு கேள்வி வர்றப்ப அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியை சோதிச்சு பார்க்குற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த படம் பெருசாக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. ஒப்பனை சொல்லணும்னா வாங்க நிறையா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாஸ் தான். ரெண்டாவது, தனுஷினுடைய கரியரில் பெரிய பட்ஜெட்டில் பண்ண படம், சத்யஜோதி ஃபிலிம்ஸில் பெரிய பட்ஜெட்டில் பண்ணப்பட்ட படம், மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படம் பெருசாக போகல. அப்படிங்கும் போது அந்த டேரக்டர் மேலே ஒரு சின்ன ஒரு இமேஜ் குறையும். சின்ன சின்ன படங்கள், சாணி காகிதமாக இருக்கட்டும், ராக்கியாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு சுமாரான படம் தான். இருந்தாலும் பெரிய அளவில் அது வந்து லாஸ் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான பெரிய பட்ஜெட்டில் போட்டு பெரிய லாஸ் அப்படின்னு வர்றப்ப அந்த டேரக்டருக்கு அது ஒரு சின்ன பின்னடைவு தான். ஆனால் அது அது சம்மந்தமாக இது யாருமே ஒன்றும் பேசலை. தயாரிப்பு சம்மந்தமாகவோ இல்லை அந்த டேரக்டரோ இதை பற்றி பேசலை. கோர்ட்டுக்கு இவங்க போகிறாங்க. கோர்ட்டுக்கு போன பிறகு தான் அதனுடைய அங்கே பேசுவாங்க, என்ன நடக்க போகுதுங்கிறது அங்கே தான் தெரியும்.
இந்த ஒரு கதை திருட்டை தொடர்ந்து dhanush மேலே அவர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய குற்றச்சாட்டுகள் சோசியல் மீடியாவில் தொடர்ந்து ஒரு நெகட்டிவான ஒரு பார்வை வந்து போது கூட சொல்லலாம். இதை யாராவது திட்டமிட்டு சோசியல் மீடியாவில் செயல்படுத்துறாங்களா, இல்லை ஒரு காமனான ஒரு ரிவ்யூஸ் தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ஓப்பனாக சொல்லணும்னா dhanush sivakarthikeyan மாதிரியான விஷயத்த சோசியல் மீடியாவில் பரப்புகிறாங்க. அதான் இந்த விஷயத்தில் சிவகார்த்திகேயன் வந்து பின்னாடி இருந்து தான் இந்த விஷயத்தை கொஞ்சம் பூம் பண்ணி தள்ளி விடுறாரு, பெருசாக்குறாரு,
அதாவது இந்த ஒரு கதை திருட்டுன்ற ஒரு விஷயத்த சிவகார்த்திகேயன் தான் ஆரம்பிச்சு விட்டாருன்றாங்க.
ஆரம்பிச்சு விட்டாரு. அவங்களுடைய IT department ஆட்கள் தான் தேடி கண்டுபிடிச்சி இந்த சீனில் எடுத்து போட்டு இதை வந்து இது பண்ணுறாங்க. ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. பட் அது உண்மை கிடையாது. இது வந்து தன்னிச்சையாக வந்து அந்த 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 கதையை எழுதின வேலராமமூர்த்தியே தான் இதை வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நான் படம் ஒன்றும் பார்க்கல, ஆனால் வந்து இது இந்த கதையை படித்தவர்கள் நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, நம்மளுடைய நீங்கள் எழுதின கதை மாதிரியே இருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த பப்ளிஷராக இருக்கக்கூடிய அவங்களும் பார்த்துட்டு இதை சம்மந்தப்பட்டவங்க பேசியிருக்கிறாங்க. இனிமேல் தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்றாங்க. இவங்க எல்லாருக்கும் என்ன நினைப்போம் அப்படின்னா, ஓ கேப்டன் மில்லருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா சிவகார்த்திகேயன் பின்னாடி இருந்து இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகிறோம், சிவகார்த்திகேயன் வந்து பண்ணுறாரா அப்படின்னா, சிவகார்த்திகேயன் இப்போ தான் தத்தி குத்தி அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டு வர்றாரு. அப்படிங்கும் போது இதுலலாம் யாரோட இன்டர்ஃபியரும் கிடையாது. இது வந்து அந்த ஒருவேளை அந்த கதையை அவர் படிச்சிருக்கலாம், அந்த கதையினுடைய இன்ஸ்பிரேஷனில் பண்ணியிருக்கலாம். இது மாதிரி கதை திருட்டு இன்றைக்கி நேற்று இல்லை, கத்தி படத்தில் நடந்தது. கத்தி படத்தில் கோபி நயினார் அப்படின்ற ஒரு இயக்குனர் தெரியும். அவர் என்னுடைய கதைன்னு போய் கோர்ட்டில் வரைக்கும் போய் பிரச்சனையாகி அதெல்லாம் நடந்த விஷயங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தெரியும். அதே மாதிரி பிரபலியமான நேஷனல் அவார்டு வாங்கின காதல் கோட்டை திரைப்படம், அது என்னோட கதை தான் அப்படின்ட்டு பாலு அப்படிங்கிறவர் அந்த தயாரிப்பு நிறுவனத்திலே போய் பிரச்சனை பண்ணார். அதற்கு பிறகு அந்த தயாரிப்பு நிறுவனம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. அதான் காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்னு காதல் கோட்டை முடிஞ்சவனே ஒரு படம் அதே சிவசக்தி பாண்டியன் கம்பெனியில் பண்ணாங்க. அந்த படத்தை பாலு அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணார். அவர் வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, காதல் கோட்டை என்னோட கதை அப்படின்னார். இந்த மாதிரி கதை சம்பந்தமான சர்ச்சைகள் நிறையா சமீப காலமாக வந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு தமிழ் படைப்புக்குள்ளே நடக்கும். இது ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம். அயோத்தியே கூட அந்த மாதிரி எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய ஒரு கதையினுடைய இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் எஸ் ராமகிருஷ்ணனே அவர் பார்த்து அந்த விஷயங்கள்லாம் பேசினாங்க. அப்போ இதெல்லாம் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, கதை இந்த மாதிரியான தழுவல், இன்ஸ்பிரேஷன், திருட்டு இதெல்லாம் காலங்காலமாக இருக்குது. இதை மாற்றணும்னா சம்மந்தப்பட்ட உங்களுக்கு அந்த ஒரு கதை பிடிச்சிருக்கு, நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு கதை பிடிச்சிருக்கு, படமாக பண்ணலாம் அப்படின்னா அந்த கதையை நீங்கள் வாங்கிட்டே பண்ணலாம். அந்த ப்ராப்பராக அந்த ரிப்போர்ட்டர்ஸ், அந்த எழுத்தாளர்கிட்ட கேட்டுகிட்டே வாங்கி பண்ணுற போது அது ஒரு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்கும். இப்போ அவங்க எழுதுகிறப்ப சில விஷயங்களை விட்டு போயிருக்கலாம், அது பப்ளிஷ் ஆகி வந்த பிறகு சில விஷயங்களை ஆட் பண்ணலான்னு சொல்லியிருக்கலாம். அந்த கதையை படிச்சுட்டு பல வாசகர்கள் அவர்கிட்ட வந்து பல விதமான சஜஷன் சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். அப்படிங்கும்போது அந்த கதையை நீங்கள் படமாக பண்ண போகிறப்ப அவருடைய கான்ட்ரிபியூஷனும் அந்த படத்தில் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு படைப்பாக வரும். அதை இவர்கள் செய்வார்களா என்பது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க சொன்னபடியே தான் ஒரு நாவல் ஒன்று பிடிச்சிருக்கா, வெற்றிமாறன் மாதிரி முறையாக அந்த ஒரு நாவல் எழுதினவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி ஒரு கதையாக பண்ற பட்சத்தில் அந்த கதையும் ஹிட் ஆகுது, அதே சமயத்தில் அந்த டேரக்டரும் வெற்றி பெறாரு. இந்த மாதிரி ஒரு கதை திருட்டு சம்பவம் நடைபெறாம தான் போது கூட சொல்லலாம். ஸோ அவர் பண்ற அதே ஃபார்முலாவை மற்ற டேரக்டரும் பண்ற பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஃபார்முலாவாக தமிழ் சினிமாவில் இருக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களோட நிறைய விஷயம் பகிர்ந்தது ரொம்ப நன்றி.
நன்றி.